தலைவர் அருள் ஆறுமுகம் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் அதன் நிறுவனர் ஈசன் முருகசாமி அவர்களுக்கும் இந்த மாநாட்டை சிறப்பிப்பதற்காக இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த மாநாடு விவசாயிகளின் விடுதலை மாநாடு என்று வைத்திருந்தால் மிக சரியாக இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, விவசாயிகள் அனைவரும் நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம நிலம் நமக்கு சொந்தம், நம்ம நிலத்துல வந்து தொழிற்பேட்டைக்கு நிலம் எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா நான் முடியாதுன்னு சொன்னா விட்டுட்டு போயிடுவானா? இல்ல, உங்க நிலம் உங்களது இல்ல. உங்க நிலத்துல ரோடு போறேன்னு வந்தானா உங்களால தடுத்துட முடியுமா? உங்க நிலத்துல உயர்மின் கோபுரம் அமைக்கிறேன்னு வரானா உங்களால தடுக்க முடியுமா? அப்போ நிலம் எதுவுமே வந்து உங்களிடம் இல்லை. விவசாயிகள் அனைவரும் கையில் விலங்கிடப்படாமல் விலங்கிடப்பட்டுள்ள அடிமைகள் தான் விவசாயிகள் என்பதை நாம் உணர வேண்டும்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.